வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜெயம் ரவி அவங்களோட மனைவி aarti அவங்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். aarti அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி சென்னையில் பிறந்திருக்காங்க. aarti அவங்களோட அப்பா பெயர் விஜயகுமார், அம்மா பெயர் சுஜாதா. aarti அவங்களோட அம்மா சுஜாதா அவங்க ஹோம் மீடியான்ற ஒரு டெலிவிஷன் ப்ரொடக்ஷன் கம்பெனியை நடத்திட்டு வராங்க. பல சீரியல் மற்றும் சினிமாக்களையுமே அம்மா சுஜாதா அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதே போல் அம்மா சுஜாதா அவங்க டிக் டிக் படத்துலையும் இவங்க நடிச்சிருக்காங்க. aarti அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க சென்னையில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காங்க. ஸ்காட்லாண்டில் இவங்க பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிப்பை படிச்சிருக்காங்க. இவங்களுக்கு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிப்பு மட்டும் இல்லாமல் குக்கிங்லேயுமே ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்ட்டு. இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெயம் ரவி அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவங்களுக்கு ஆரவ்ன்ற ஒரு மகன் பிறந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அயான்ற ஒரு மகன் பிறந்திருக்காங்க. இதே போல் aarti அவங்களுக்கு ஃபேஷன் டிசைனிங் மேலேயுமே அதிக ஆர்வம் இருக்குது. இவங்களோட சோசியல் மீடியாவில் பார்த்தாவே தெரியும் இவங்க எவ்வளோ ஃபேஷன் டிசைனிங்காக இருக்கிறாங்கன்ட்டு. இவங்களுக்கு ஒம்பது லட்சம் ஃபாலோவர்ஸ் சோசியல் மீடியாவில் இருக்கிறாங்க. அந்தளவுக்கு ஃபேஷன் டிசைனிங் மூலிமா பலரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க aarti அவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.